சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். துர்காவ் கேண்டோன் கிரைஸ்லிங்கன் நகரில் பெண்ணை தாக்கி கைபேசி பறிப்பு, சந்தேக நபர் தப்பியோட்டம். சுவிட்சர்லாந்தில் நிறுவன திவாலாக்கள் அதிகரிப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல்கள். அமெரிக்க சுங்க வரிகளால் ஏற்பட்ட பாதிப்பு, சுவிட்சர்லாந்தில் 25,000 பசுக்கள் கொல்லப்படும் அபாயம். ஜெனீவாவில் உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களில் ரொக்கப்பணம் கட்டாயம், புதிய நடைமுறை அமல். ஜெனீவா ஏரியில் விழுந்த ஹாட் ஏர் பலூன், மக்கள் அதிர்ச்சி, வெளியான காரணம். காசா பகுதியில் காயமடைந்த குழந்தைகளுக்கு சுவிட்சர்லாந்தில் சிகிச்சை.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் துர்காவ் மாகாணத்தில் உள்ள கிரைஸ்லிங்கன் பகுதியில் வெள்ளிக்கிழமை மாலை நடந்த சம்பவத்தில் ஒரு பெண் தெரியாத நபரால் தாக்கப்பட்டார். அவர் உடல் ரீதியாக சேதமின்றி மீண்டிருந்தாலும் அவரது கைபேசி பறிக்கப்பட்டுள்ளது. துர்காவு காவல்துறையின் தகவலின்படி 30 வயது பெண் ஒருவர் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 8:30 மணியளவில் சீபார்க் பூங்காவின் தெற்கு பகுதியில் உள்ள சைக்கிள் பாதையில் நடந்து சென்றபோது ரயில் நிலையம் அருகே ஒருவர் அவரை பின்புறம் தாக்கி தரையில் தள்ளியுள்ளார். தாக்குதல் நடத்திய நபர் உடனே அவரது கைபேசியை பறித்து ரயில் நிலைய திசையில் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. குறித்த பெண் எவ்வித காயமுமின்றி மீண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கிரைஸ்லிங்கன் வழக்கறிஞர் அலுவலகம் குற்ற விசாரணையை தொடங்கியுள்ளது. காவல்துறை தற்போது குற்றவாளி குறித்து தகவல் சேகரித்து வருகிறது. சம்பவத்தை கண்டவர்கள் அல்லது குற்றவாளி குறித்து தகவல் தரக்கூடியவர்கள் உடனடியாக கிரைஸ்லிங்கன் காவல் நிலையத்தை 058 345 20 00 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு திவாலான நிறுவனங்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக கட்டிடத்துறை, உணவகம் மற்றும் சில்லறை வியாபாரம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. பொருளாதார தகவல் சேவை நிறுவனமான கிரிஃப் வெளியிட்ட அறிக்கையின்படி கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் வரை நிறுவன திவாலாக்கள் கடந்த ஆண்டின் அதே காலத்துடன் ஒப்பிடும் போது 19.5% அதிகரித்துள்ளன. மொத்தம் 8387 நிறுவனங்களுக்கு எதிராக திவால் நடைமுறை தொடங்கப்பட்டுள்ளது. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது கட்டடத்துறையாகும். அதன் பின்னர் உணவகத்துறை மற்றும் சில்லறை வியாபாரம் ஆகியன அடங்கும். இந்த உயர்வுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று 2025 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வந்த சட்ட மாற்றமாகும். அதன்படி வரித்துறை தற்போது நிறுவனங்களின் நிலுவை வரிப்பாக்கிகளை திவால் வழக்குகள் மூலமாகவும் வசூலிக்க முடிகிறது. முன்பு வரித்துறைக்கு பறிமுதல் மூலமாக மட்டுமே தொகை வசூலிக்கும் அதிகாரம் இருந்து வந்தது. இந்த நிலையில் புதிய நிறுவன தொடக்கங்களின் எண்ணிக்கை கூட அதிகரிப்பது குறிப்பிடத்தக்கது. 2025 ஜனவரி முதல் செப்டம்பர் வரை 40,867 புதிய நிறுவனங்கள் வணிக பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டை விட 4.3% அதிகமாகும். புதிய தொடக்கங்களில் சில்லறை வியாபாரம், வணிக ஆலோசனை மற்றும் நில ஆவணத்துறை முதலிடங்களில் உள்ளன. சட்ட மாற்றம் காரணமாக திவால் எண்ணிக்கை அதிகரித்தாலும் தொழில் தொடங்கும் ஆர்வம் குறையாமல் இருப்பது சுவிட்சர்லாந்தின் பொருளாதார துடிப்பை காட்டுகிறது என நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். காசா பகுதியில் நிலவி வரும் கடுமையான மோதல்களை முன்னிட்டு சுவிட்சர்லாந்து வெளிவிவகார அமைச்சகம் உடனடியாக அனைத்து சிறைவாசிகளை விடுவிக்கவும், போரை நிறுத்தவும், மனிதாபிமான உதவிகளை தடையின்றி காசா பகுதிக்குள் அனுமதிக்கவும் வலியுறுத்தியுள்ளது. இந்த மூன்று அம்சங்களும் மிக அவசர முன்னுரிமைகள் என சுவிஸ் அரசு சமூக ஊடகமான எக்ஸில் வெளியிட்ட செய்தியில் தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து தரப்பினரும் தாமதமின்றி சர்வதேச சட்டத்துக்கு இணங்க செயல்பட வேண்டும் என்றும் அது வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து நிலையான மற்றும் நீதி சார்ந்த சமாதானத்தை கொண்டு வரும் எந்தவொரு நம்பகமான முயற்சிகளுக்கும் ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. அதற்கான அடிப்படை இரு மாநில தீர்வாகவே இருக்க வேண்டும் என சுவிஸ் வெளிவிவகார அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த காசா போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் திட்டத்தில் சில பகுதிகளை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாகவும் அதில் சிறைவாசிகளை விடுவிக்க ஒப்புதல் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் சில விவரங்களுக்கு மேலதிக பேச்சுவார்த்தை அவசியம் என ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. ட்ரம்ப் இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் உடனடியாக காசா பகுதியில் நடத்தும் குண்டுவீச்சுகளை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மத்திய கிழக்கு பகுதியில் தொடர்ந்து தீவிரமடையும் மோதல்களால் பொதுமக்கள் வாழ்வு மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தின் இந்த கோரிக்கை சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இரு மாநில தீர்வு என்பது பல ஆண்டுகளாக சர்வதேச சமூகத்தின் விருப்பமாக இருந்து வந்தாலும் அரசியல் பிளவுகள் மற்றும் தொடர்ந்து வெடிக்கும் வன்முறை காரணமாக அதனை நடைமுறைப்படுத்துவது சவாலாகவே உள்ளது. இந்த நிலையில் சுவிஸ் அரசின் தலையீடு மற்றும் சமாதானத்துக்கான அழைப்பு நிலவும் மோதலுக்கு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்ப.
சுவிட்சர்லாந்தில் சுமார் 25,000 பால் பசுக்கள் விரைவில் கொல்லப்படக்கூடும் என்று எச்சரிக்கை எழுந்துள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள உயர்ந்த சுங்க வரிகள் காரணமாக சீஸ் ஏற்றுமதி கடுமையாக குறைந்து இதனால் உற்பத்தி செய்யப்பட்ட பாலில் சுமார் 5% அதிகப்படியான கையிருப்பு உருவாகியுள்ளதென சுவிஸ் பால் தொழில் சங்கம் தெரிவித்துள்ளது. சமீபத்திய காலநிலை சூழ்நிலைகள் பால் உற்பத்தியை வழக்கத்தை விட அதிகரித்துள்ளதால் சந்தை விலைகள் வீழ்ச்சி அடையாமல் தடுக்கும் வகையில் பசுக்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டியது அவசியம் என அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் சுமார் 5 லட்சம் பால் பசுக்கள் உள்ளன. வருடந்தோறும் சராசரியாக 85,000 பசுக்கள் இறைச்சிக்காக கொல்லப்படுகின்றன. பால் விநியோகம் அதிகரித்து தேவை குறைந்ததால் விலைகள் குறைவது தவிர்க்க முடியாதொன்றாகியுள்ளது. இதனால் பால் விலை நிலைத்திருக்க பசுக்களின் எண்ணிக்கையை சுருக்க வேண்டும் என சங்கம் வலியுறுத்துகிறது. கடந்த சில ஆண்டுகளில் விவசாயிகள் 1 லிட்டர் பாலை விற்று சுமார் 70% வருமானம் பெறுகின்றனர். ஆனால் இவ்வாண்டு சிலர் அதைவிட 30% குறைவாக விற்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளனர். ஏற்கனவே சில விவசாயிகள் தங்கள் கால்நடைகளை சுருக்கி ஆரோக்கியமான பசுக்களை கூட இறைச்சி சந்தைக்கு அனுப்ப தொடங்கியுள்ளனர். இந்த நிலை விவசாயிகளின் வருமானத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும் நிலையில் சுவிஸ் பால் தொழிற்சங்கம் அவசர நிலையொன்றை பயன்படுத்தி அடுத்த 9 மாதங்களுக்கு ஏற்றுமதிகளை ஊக்குவிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக 11 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இது நேரடியாக செயலாக்க நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டாலும் மறைமுகமாக பால் உற்பத்தியாளர்களுக்கும் ஆதரவாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கிரீம் மற்றும் வெண்ணெய் போன்ற பால் பொருட்களை சர்வதேச சந்தையில் போட்டியிடக்கூடிய விலையில் விற்க உதவும் வகையில் இந்த நிதி பயன்படுத்தப்படும் என சங்கம் விளக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பால் தொழில் நாடு முழுவதும் முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஆனால் சர்வதேச வர்த்தக கொள்கைகள், குறிப்பாக அமெரிக்காவின் கடுமையான சுங்க வரிகள் சுவிஸ் விவசாயிகளின் வாழ்வாதாரத்துக்கு பெரிய சவாலை ஏற்படுத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தின் கிழக்கு பகுதியான கிரவுண்டன் கண்டோனில் உள்ள ட்ரிம்மிஸ் பகுதியில் ராய்னாவென் ஏரியில் அரிதாக காணப்படும் தண்ணீர் ஜெல்லி மீன் இனமொன்று கண்டறியப்பட்டுள்ளது. முழுமையாக நச்சற்ற இவ்வினம் நீந்துவோருக்கு எவ்வித அபாயமும் ஏற்படுத்தாதென உள்ளூராட்சி அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பெரும்பாலும் வெளிச்சத்தை கிட்டத்தட்ட ஊடுருவச் செய்யக்கூடிய இவ்வினத்தை கடந்த செப்டம்பர் மாத நடுப்பகுதியில் கவனித்தும் வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளனர். அந்த காட்சிகளில் அதிகபட்சம் 2.5 சென்டிமீட்டர் அளவுள்ள சிறிய ஜெல்லி மீன் நீரில் மிதப்பதை காண முடிகிறது. பொதுவாக பீச் பிளசம் ஜெல்லி மீன் அல்லது இனிப்பு நீர் ஜெல்லி மீன் என அறியப்படும் இவ்வினம் பெரும்பாலும் மெதுவாக நகரும் அல்லது தேங்கி நிற்கும் நீர்ப்பகுதிகளில் வாழ்கிறது. குறிப்பாக கரையோரப் பகுதி அதிகமாக சூடாகும் இடங்களில் இவை அடிக்கடி காணப்படுகின்றன. சிறிய உறைமுதுகு உயிரினங்கள், ரோட்டிஃபர்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் ஆகியவையே இதன் முக்கிய உணவாகும். மனிதர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாத இவ்வினம் நீரின் தரம் குறைவதோடு சம்பந்தப்பட்டதல்ல என நிபுணர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். ஆரம்பத்தில் கிழக்கு ஆசியாவிலிருந்து தோன்றிய இந்த ஜெல்லி மீன் தற்போது பல கண்டங்களில் பரவி வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் இயற்கை நீர்நிலைகளில் இத்தகைய அரிய உயிரினம் கண்டறியப்படுவது அந்த பகுதிகளின் உயிரியல் பன்மைக்கான சான்றாக ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள உணவகங்கள், கஃபேக்கள் மற்றும் ஹோட்டல்கள் விரைவில் ரொக்க பணத்தை கட்டாயமாக ஏற்க வேண்டிய புதிய சட்டம் அமலுக்கு வரவுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஜெனீவா மாநில சட்டமன்றமான கிராண்ட் கவுன்சிலில் நடந்த வாக்கெடுப்பில் 53 பேர் இதற்கு ஆதரவு தெரிவித்தனர், 35 பேர் எதிர்த்தனர், ஒருவரோ விலகியிருந்தார். இந்த சட்டம் நுகர்வோரின் தேர்வுரிமையை பாதுகாப்பதோடு அதிகமான கார்ட் பரிவர்த்தனை கட்டணங்களால் பாதிக்கப்படும் சிறிய தொழில்களுக்கு நிவாரணமாக இருக்கும் என்று ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். மேலும் ஜெனீவாவில் பல முதிய குடிமக்கள் இன்னும் ரொக்க பணத்தையே விரும்புகின்றனர் என்பதும் காரணமாக குறிப்பிடப்படுகிறது. மறுபுறம் மைய கட்சி மற்றும் சுதந்திர கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த முடிவை விமர்சித்துள்ளன. அவர்கள் இந்த சட்டம் பொருளாதார சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது என்றும் சில துறைகளுக்கு மட்டும் வேறு விதி விதிப்பது சமமல்ல என்றும் கூறினர். இந்த மாற்றம் ஜெனீவாவின் உணவு மற்றும் விருந்தோம்பல் சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தமாகும். சமீப மாதங்களில் சில உணவகங்கள் மற்றும் கஃபேக்கள் கார்ட் மூலம் மட்டுமே பணமேற்கும் நிலைமை குறித்து மக்கள் மத்தியில் அதிகமான புகார்கள் எழுந்திருந்தன. சுவிட்சர்லாந்தில் டிஜிட்டல் கட்டணங்கள் விரைவாக வளர்ந்து கொண்டிருந்தாலும் அரசு மற்றும் பொதுமக்கள் ரொக்க பணத்தின் பயன்பாட்டை முழுமையாக குறைப்பது நியாயமல்ல என்று கருதுகின்றனர். ஜெனீவாவின் புதிய சட்டம் ரொக்க பணத்தின் முக்கியத்துவம் இன்னும் முடிவடையவில்லை என்பதை தெளிவாக காட்டுவதாக. ஜெனீவா ஏரியில் ஒரு ஹாட் ஏர் பலூன் திடீரென நீரில் மூழ்கியது போன்ற காட்சி பலரையும் அதிர்ச்சியடையச் செய்தது. ஆனால் அது உண்மையான விபத்து அல்ல, ஒரு மீட்பு பயிற்சி மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயிற்சியை சர்வதேச ஜெனீவா ஏரி மீட்பு சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இதில் தீயணைப்பு படையினர், காவல்துறை மற்றும் டிசினோ மாநிலத்தில் உள்ள பலூன் நிபுணர்கள் இணைந்து பங்கேற்றனர். பயிற்சியின் நோக்கம் எரிபொருள் குறைவால் பலூன் கட்டுப்பாட்டை இழந்து ஏரிக்குள் விழும் அவசர நிலையை உருவகப்படுத்துவதாகும். இத்தகைய சூழ்நிலைகளில் மீட்புக் குழுக்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதே இதன் முக்கிய இலக்கு என்று கூறப்படுகிறது. இது ஒரு அபூர்வமான அவசர நிலை என்று பலருக்கு தோன்றலாம். ஆனால் பலூன் நிபுணர்கள் கூறுவதன்படி இத்தகைய சம்பவங்கள் கடந்த காலங்களில் உண்மையிலேயே நடந்துள்ளன. ஜெனீவா ஏரியைச் சுற்றி சுற்றுலா பலூன் பறக்கைகள் மிகவும் பிரபலமாக இருப்பதால் இதுபோன்ற பயிற்சிகள் அவசர சூழ்நிலைகளுக்கு தயாராக இருப்பதற்கு முக்கியமானவை என்று அதிகாரிகள்.
சுவிட்சர்லாந்தில் வலதுசாரி மக்கள் கட்சி மீதான பொதுமக்களின் ஆதரவு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக புதிய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. சுவிஸ் பொது ஒளிபரப்பாளர் SSR நடத்திய சமீபத்திய ஆய்வின்படி வரும் 2027ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 30% சுவிஸ் மக்கள் SVP கட்சிக்கே வாக்களிக்க விரும்புகின்றனர். இது தற்போதைய அரசியல் சூழலில் அந்த கட்சிக்கு வலுவான முன்னிலையை அளிக்கிறது. அறிக்கையின்படி கல்வி உயர்ந்தவர்களை தவிர பெரும்பாலான சமூக மற்றும் பொருளாதார குழுக்களில் SVP கட்சி முதலிடத்தில் உள்ளது. அதே சமயம் மற்ற முக்கிய கட்சிகள் பலவும் மிகவும் பின்தங்கியுள்ளன. சமூக ஜனநாயக கட்சி 18.8% ஆதரவோடு இரண்டாம் இடத்தில் உள்ளது. மைய கட்சி 13.6% மற்றும் சுதந்திர கட்சி PLR 13.3% என சமமான நிலையில் உள்ளன. இந்த நிலையில் 2027 தேர்தல் வரை நீடித்தால் SVP கட்சி 7 உறுப்பினர்களை கொண்ட சுவிஸ் கூட்டாட்சி அமைச்சரவையில் மூன்றாவது அமைச்சரிடத்தை பெறும் வாய்ப்பும் உள்ளது. இது அவர்களை அரசியல் ரீதியாக பெரும்பான்மை சக்தியாக மாற்றக்கூடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். SVP கட்சி கடந்த சில ஆண்டுகளாக குடியேற்ற கொள்கைகள் மற்றும் சுவிஸ் சுயாட்சியை மையமாக கொண்ட தங்களின் பிரசாரத்தால் மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்றுள்ளது. தற்போதைய கணிப்புகள் அந்த கட்சி வரவிருக்கும் தேர்தலில் இன்னும் வலிமையாக வெளிப்பட வாய்ப்புள்ளது. காசா பகுதியில் கடுமையாக காயமடைந்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் விரைவில் சுவிட்சர்லாந்துக்கு மாற்றப்பட உள்ளனர். ரேகா விமான மீட்பு சேவையின் உதவியோடு அவர்கள் கொண்டு வரப்பட்டு சுவிஸ் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவார்கள். கடந்த சில வாரங்களாக சுவிஸ் கூட்டாட்சி அரசு பல மாநிலங்களிடம் இந்த மனிதாபிமான முயற்சிக்கான ஆதரவை அமைதியாக கோரியிருந்தது. அதன் விளைவாக பாசல், ஜெனீவா, டிசினோ மற்றும் வலைஸ் போன்ற பல மாநிலங்கள் காயமடைந்த குழந்தைகளில் சிலரை தங்களின் மருத்துவமனைகளில் சேர்க்க தயாராக இருப்பதை அறிவித்துள்ளன. ஆனால் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மாநிலமான சூரிக் வேறுபட்ட அணுகுமுறையை எடுத்துள்ளது. சூரிக்கின் சுகாதாரத்துறை அமைச்சர் வலதுசாரி UDC கட்சியைச் சேர்ந்த நத்தாலி ரிக்லி தலைமையில் இந்த மனிதாபிமான நடவடிக்கையில் பங்கேற்பதை நிராகரித்துள்ளதாக சோன்டாக்ஸ் பிளிக்ஸ் பத்திரிகை தெரிவித்துள்ளது. இது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகும். ஏனெனில் சூரிக்கில் உலக புகழ்பெற்ற குழந்தை மருத்துவமனை அமைந்துள்ளது. சுகாதாரத்துறையின் சில அதிகாரிகள் இந்த முடிவால் ஆச்சரியமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. துறையின் பேச்சாளர் பேட்ரிக் போரர் தெரிவித்த போது, நாங்கள் பொதுவாக அலுவல் முறைப்படி அல்லாத கோரிக்கைகளை ஏற்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். அதனால் நிராகரிப்பு காரணத்தை விளக்கவும் அவர் மறுத்தார். அரசு இந்த மனிதாபிமான முயற்சியில் பங்கேற்க விரும்பும் கண்டோன்கள் சுவிஸ் குடியேற்ற செயலாளர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. பேட்ரிக் போரர் கூறிய போது, சூரிக் மாநில அரசு இந்த விஷயத்தை தங்களது இலையுதிர் கால விடுமுறைகள் முடிந்த பின்னர் அக்டோபர் இறுதியில் விவாதிக்க உள்ளது. இந்த நடவடிக்கை சுவிட்சர்லாந்தின் மனிதாபிமான கொள்கைகளுக்கு ஏற்ப போர் பாதித்த பிரதேசங்களில் இருந்து குழந்தைகளுக்கு உயிர்காக்கும் மருத்துவ உதவியை வழங்கும் ஒரு முக்கிய முயற்சியாக.
சுவிட்சர்லாந்தின் முன்னணி தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்களான சூரிக் ETH மற்றும் லவுசான் EPFL ஆகியவை வெளிநாட்டு மாணவர்களின் சேர்க்கையில் கடுமையான பாதுகாப்பு சோதனைகளை அறிமுகப்படுத்தியுள்ளன. இதன் காரணமாக பல வெளிநாட்டு மாணவர்கள் தற்போது சேர்க்கை மறுக்கப்பட்டுள்ளனர். சுவிஸ் பாதுகாப்புத்துறை சமீபத்தில் இந்த இரண்டு கூட்டாட்சி பல்கலைக்கழகங்களில் புதிய இராணுவ தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆராய்ச்சிகளில் மிகுந்த முதலீடு செய்து வருகிறது. இதன் விளைவாக நாட்டின் நுண்ணறிவு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான அறிவியல் தகவல்கள் வெளிநாடுகளுக்கு கசிவதை தவிர்க்க கடுமையான பாதுகாப்பு நடைமுறைகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன. ETH Zurich மட்டும் இதுவரை 80 வெளிநாட்டு மாணவர்களின் விண்ணப்பங்களை பாதுகாப்பு காரணங்களுக்காக நிராகரித்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானோர் சீனா, ஈரான், ரஷ்யா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து வந்தவர்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல்கலைக்கழக நிர்வாகம் இதனை பற்றி கருத்து தெரிவிக்க மறுத்தாலும் இது சுவிஸ் அரசின் அறிவியல் உளவுத்துறை தடுப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. தற்போது உலகளவில் தொழில்நுட்ப ஆராய்ச்சிகள் இராணுவ பயன்பாடுகளோடு நெருங்கிய தொடர்பு பெறுவதால் பல நாடுகள் தங்களது கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு சேர்க்கைக்கு பாதுகாப்பு சோதனைகளை அதிகரித்து வருகின்றன. சுவிட்சர்லாந்து பாரம்பரியமாக திறந்த கல்விக் கொள்கைக்காக அறியப்பட்ட நாடாக இருந்தாலும் சமீபத்திய அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழ்நிலைகள் அதன் கல்வித்துறையிலும் புதிய மாற்றங்களை வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.